சார் பணம் ஏன் கட்டல? பணம் எதனால கட்ட முடியல? என்ன விவரங்கள் எல்லாத்தையுமே கேட்கட்டும். அந்த விவரங்கள கொண்டு போய் இப்போ sir bank staff identity card போடாம வராங்க சார். ஆல்ரெடி உங்கள நான் முன்னாடி பார்த்துருக்கேன் சார். ஒரு 2 முறை 3 முறை லேட் பேமெண்ட் பண்ணும்பொழுது, பணம் இல்லையா? பணம் இல்லன்னா என்ன டீட்டெயிலு, என்ன விவரம்ன்றத கிளியரா எழுதிக்கங்க. எழுதி முடிச்சுட்டு உங்க மேனேஜருக்கு இல்ல உங்க மேலதிகாரி யார் இருக்கோ அவங்களுக்கு கொண்டு போய் அப்டேட் பண்ணுங்க. அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த ஆத்தரைசேஷன் லெட்டர்ல இருக்கணும். அது இருந்தா மட்டும் தான் அது உண்மையான ஆத்தரைசேஷன் லெட்டர். பேங்க் ஸ்டாஃப் வந்தாங்கன்னா, நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு முன்னாடி நோடல் ஆஃபீசர் இல்ல ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு, அந்த ஆர்பிஐல குடுத்த கம்ப்ளைண்ட்ட கூட நீங்க நீதிமன்றத்துல கொண்டு போய் சமர்ப்பிக்க முடியும். வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் Advocate Barath Gowrishankar பேசுறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நண்பர்களே, இந்த collection staff and bank staff. இது கடன் கட்ட முடியலன்னா வந்து ரெக்கவர் பண்ணக்கூடிய பேங்க் ஸ்டாஃப் எப்படி டீல் பண்ணணும்? இந்த கலெக்ஷன் ஸ்டாஃப் எப்படி டீல் பண்ணணும்? முதல்லங்க பேங்க் ஸ்டாஃப்னு வச்சுக்கோங்களேன். ஐடென்டிட்டி கார்டு இல்லாம வர மாட்டாங்க, வரவும் கூடாது. அத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. பேங்க்ல இருந்து வராங்க, பணம் கட்ட முடியலன்னா அவங்களுக்கு வர்றதுக்கு எல்லா விதமான ரைட்ஸும் இருக்கு. நம்ம வந்து இல்லன்னுலாம் சொல்லலைங்க. அத நீங்க வந்து தப்பா நினைச்சுக்கிட்டு மிஸ்யூஸ் பண்ணிடாதீங்க. வர்றதுக்கு எல்லா விதமான ரைட்ஸுமே இருக்கு. அவங்க வரட்டும். சார் பணம் ஏன் கட்டல? பணம் எதனால கட்ட முடியல? என்ன விவரங்கள் எல்லாத்தையுமே கேட்கட்டும். அந்த விவரங்கள கொண்டு போய் சேகரிச்ச விவரங்கள கொண்டு போய் அவங்களோட மேனேஜர் இல்லன்னா எந்த ஒரு மேலதிகாரி யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட அந்த தகவல கொண்டு போய் சமர்ப்பிக்கணும். இதுதான் ஒரு பேங்கோட கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், பேங்க் சார்ந்த கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இப்போ sir bank staff identity card போடாம வராங்க சார். ஆல்ரெடி உங்கள நான் முன்னாடி பார்த்துருக்கேன் சார். ஒரு 2 முறை 3 முறை லேட் பேமெண்ட் பண்ணும்பொழுது ஐடி கார்டு போட்டு தான் வந்தான். ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, ஐடி கார்ட வந்து கழட்டி வச்சுட்டு வராங்க சார். வேணும்னே ஆ ஊன்னு கத்துறாங்க சார். அக்கம் பக்கத்துல வீடு சத்தம் கேட்கிற மாரி கத்துறாங்க. என்ன அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு. நண்பர்களே நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பதிவா இருக்கட்டும், இல்ல நாம குடுக்கிற எந்த ஒரு பதிவா இருக்கட்டும், கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கோ இல்ல பேங்க்குக்கோ பாடம் எடுக்கிறதுக்கு கிடையாது. சரிங்களா? நம்ம பார்க்கக்கூடிய நம்ம பாதிக்கப்பட்ட நம்ம அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி நம்மள தற்காத்து வெளியில வரலாம்னு சொல்லி தான் நம்மளோட எல்லா பதிவுமே இருக்கும். பேங்க் தப்பு பண்றான். ஆமா. அந்த தப்பு பண்ணான்னா நீங்க எப்படி டேக்கிள் பண்ணணும்? அந்த விஷயத்த தான் நாம கத்துக்கிட்டு ஆகணும். அத விட்டுட்டு நம்ம பேங்க் தப்பு பண்றான், தப்பு பண்றான்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, பேங்க் வந்துட்டு சொல்றதுனால அவனுக்கு எந்த அஃபெக்டும் ஆக போறதில்ல. அவன் தப்பு இன்னும் மேலும் மேலும் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். ஏன்? நீங்க பயப்படுறீங்க. பயப்படுறதுனால என்ன நடக்கும்? 10 பேர்ல 8 பேர், 7 பேர் வந்து எதையாவது அடமானம் வச்சு ஏன் கிட்னி வித்து கூட வந்து கடனை கட்டிடுவான்ற நம்பிக்கை அவனுக்கு இருக்கும். நாம எதிர்த்து நீ சட்டப்படி வா, சட்டப்படி கலெக்ட் பண்ணு, சட்டப்படி போ. உன் வேலை என்ன? வாங்க, பணம் வாங்கணும், பணம் வாங்கிட்டு எடுத்துட்டு போறீங்க, ரசீதை கொண்டு வந்து கொடுங்க, கொடுத்த பிறகு உன் வேலையை பார்த்துட்டு போய். இதுதான் COLLECTION AGENTS-ஓட ரோல். பணம் இல்லையா? பணம் இல்லைன்னா என்ன டீட்டெயிலு, என்ன விவரம்ன்றதை கிளியரா எழுதிக்கங்க. எழுதி முடிச்சுட்டு உங்க மேனேஜருக்கோ இல்லை உங்க மேலதிகாரி யாருக்கோ அவங்களுக்கு கொண்டு போய் அப்டேட் பண்ணுங்க. இதுதான் ஒரு பேங்க் சைடில் இருக்கக்கூடிய ரெக்கவரி பர்சன், ஏஜென்ட் இல்லை பர்சன். சரிங்களா? அதாவது பேங்கோட ஐடி கார்டு போட்ட ஸ்டாஃப் ரெக்கவர் பண்ணக்கூடிய ப்ராக்டிஸ் இப்படி தான் இருக்கும். ஹராஸ் பண்றதுக்கோ, உங்களை தகாத வார்த்தையில பேசுறதுக்கோ, அக்கம் பக்கத்துல கூப்பிட்டு உங்களை வந்துட்டு டிஃபேம் பண்றதுக்கோ, இல்லை வீட்டு மூலையில கடை இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் இவர் யாராவது பார்த்துருக்கீங்களா, இவர் வந்து கடன் வாங்கி ஓடி போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே டிஃபமேஷன் கேட்டகரியில் வரும். நீ ஒரு சிசிடிவி எவிடன்ஸோ ஒரு வீடியோ எவிடன்ஸோ இல்லை எனில் போய் அவங்க உங்க பேரை அசிங்கப்படுத்திருப்பாங்க இல்லையா, அவங்க உங்களுக்கு சாட்சியா வந்தா கூட நீங்க அந்த வங்கி மேல டிஃபமேஷன் கேஸ் வரைக்கும் போட முடியும், காம்பன்சேஷன் வரைக்கும் நீங்க வாங்கிக்கிட முடியும். இந்த விவரத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. அதனால பேங்க் தரப்புல இருந்து யார் வந்தாலும் let them come. டிசிப்ளின்டா இருக்கணும், டிசிப்ளின்டா போகணும். இப்படிதான் ஒரு பேங்க் ஸ்டாஃப் நடந்துக்கிறணும். At the same time sir collection ஏஜென்சிஸ்ல இருந்து வராங்க சார், சுத்தமா என்னால மேனேஜே பண்ண முடியல சார், இவனுங்கள ஐடி கார்டு போட மாட்றானுங்க, ஆத்தரைசேஷன் லெட்டர் காட்ட மாட்றானுங்க, வரானுங்க சார், நல்ல பாடி பில்டர்ஸ் மாதிரி வராங்க, வந்துட்டு ஆ ஊன்னு கத்துறாங்க சார், வீட்டு வாசல்லேருந்து போக மாட்றாங்க. ஒரு முக்கியமான ஒரு client சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, COLLECTION ஏஜென்ட்ல இருந்து ஒருத்தர் வராரு, ஏஜென்ட்னா third party vendor, third party ஏஜென்ட்ஸ்ல இருந்து ஒருத்தர் வராரு, வெண்டாரோட ஸ்டாஃப், ஐடி கிடையாது, ஆத்தரைசேஷன் லெட்டர் கையில கிடையாது, கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர் அந்த client கிட்ட. கீழே 4 மணி கரெக்டாக 3:50 to 4 o'clock குழந்தை வருதுங்க. குழந்தைய போய் கூப்பிடணும், இவங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க, குழந்தைய கூப்பிடணும், வழி விடுங்கன்னா வழியெல்லாம் விட முடியாது, நீ எனக்கு பதில் சொல்லிட்டு போய் குழந்தைய கூப்பிடு. இந்த வார்த்தை தேர்ட் பார்ட்டி COLLECTION agent பிரயோஜனப்படுத்தின வார்த்தை. அடுத்த செகண்ட் இவங்க நாங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ண சொல்லிட்டு 100 கால் பண்ணாங்க. அதுக்கு மேலே அவன் மன்னிப்பு கடிதாசி எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டான். இதுக்கு மேலே நான் வரமாட்டேங்க, எனக்கு தெரியாதுன்னு. அடுத்த நாள் இன்னொரு ஸ்டாஃப் அனுப்புறேன் வேணும். புரியுதுங்களா? கலெக்ஷன் ஸ்டாஃப் ஏஜென்சிஸ் மூலியமா வராங்கன்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது ஆத்தரைசேஷன் லெட்டர். ஆத்தரைசேஷன் லெட்டர் இல்லாம முதல்ல பேசாதீங்க. நீங்க பேசுறதுனால உங்க மேலதான் தப்பு. நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஏங்க ஆத்தரைசேஷன் லெட்டர் வாங்காம நீங்க எதுக்கு முதல்ல பேசுறீங்க? சரி, ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனா நாம இருக்கோம். ஒரு வீடு தேடி ஒரு கலெக்ஷன் ஏஜென்சி, ஒரு வெண்டார் ஸ்டாஃப், ஒரு வெண்டார் ஏஜென்ட்ல இருந்து ஒருத்தன் வரான்னா அவன் நீ தான் அந்த ஸ்டாஃபான்னு சொல்லி வெரிஃபிகேஷனுக்கு நாம ஏதாவது ஒன்று வாங்கி தானேங்க ஆகணும். ஸோ ஆத்தரைசேஷன் லெட்டர் நீங்க கண்டிப்பா வாங்கணும். அந்த ஆத்தரைசேஷன் லெட்டரை to and fro, front and back கிளியரா ஃபோட்டோகிராஃப் எடுத்துக்கங்க. ஏன்னா அந்த ஆத்தரைசேஷன் லெட்டர்ல அவரோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவா இருக்கட்டும், எந்த கம்பெனிலேருந்து அவர் வரான்ற விவரம் இருக்கட்டும், அண்ட் அந்த கம்பெனி எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் அந்த கான்ட்ராக்டை கொடுத்துருக்கு, அதாவது இவரோட ரோல், அதாவது அந்த கான்ட்ராக்ட்ன்றதை விட உங்க லோன் அக்கௌண்ட் எந்த தேதி வரைக்கும் இருக்குன்ற ஒரு விவரமா இருக்கட்டும். இன்னொன்று அந்த லோன் ஸ்டாஃப் சரிங்களா? அந்த லோன் ஸ்டாஃபோட டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் அவங்களோட வந்து பிளட் குரூப் எல்லா விவரங்களுமே அதில குடுத்துருக்கும். அவனோட அட்ரஸும் அதில குடுத்துருக்கணும். 100% இருக்கணும். ஒரு ஐடி கார்டுல என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும்? ஒரு ஸ்கூல் ஐடி கார்டுல என்ன இருக்கும்? ஒரு காலேஜ் ஐடி கார்டுல எப்படி இருக்கும்? நீங்க அடுத்து வேலைக்கு போறீங்க. வேலைக்கு போற ஐடி கார்டுல எப்படி இருக்கும்? அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே அந்த ஆத்தரைசேஷன் லெட்டர்ல இருக்கணும். அது இருந்தா மட்டும் தான் அது உண்மையான ஆத்தரைசேஷன் லெட்டர். இல்லன்னா இவனுங்க ஏதோ ஏமாத்திட்டு வரானுங்கன்னு தான் அர்த்தம். அந்த ஆத்தரைசேஷன் லெட்டர் இருந்தால் வரக்கூடிய தேர்ட் பார்ட்டி எக்ஸிக்யூட்டிவ்ஸ நீங்க ஈஸியா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். இல்ல சார் வராங்க, வந்துட்டு ஜெனரலா அவன் பேசிட்டு தான் சார் போறான். He is understanding it அப்படின்னா, there is not an issue. ஏன்னா அவங்களோட ரோல் என்ன? அவன் அதுக்கு தானே பாவம். ஒரு எக்ஸிக்யூட்டிவும் நம்மள போல ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் தாங்க. ஏன்னா அதுவே நான் ஒரு பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன். அவங்க கிட்ட திட்டி, அவங்கள திட்டி, இல்ல அவங்க கிட்ட நம்ம சண்டை போட்டு எந்த ஒரு காரியமும் நம்ம சாதிக்க போறது கிடையாது. ஸோ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் எதுக்காக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவன் குடும்பத்த பார்த்துக்கணும். பெட்ரோல் கன்வீனியன்ஸ் வேணும். குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ கட்டணும். அவன் லைஃப்ப பார்க்கணும். அவனும் கடன் வாங்கி வச்சிருப்பான். அந்த கடன கட்டணும். பிளஸ் இவனுங்க போடுற பிரஷர். பொல்லாத பிரஷரையும் வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். இது எல்லாம் இந்த பிரஷரோட வெளிப்பாடு தான் உங்ககிட்ட வந்து கத்துறது, சண்டை போடுற விஷயங்கள், இல்ல உங்கள டிஃபேம் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. என்னதான் பிரஷர் இருந்தாலும், அவங்க இந்த விஷயங்கள பண்ணக்கூடாது. பண்ணா சட்டப்படி தவறுதான். அதனால பேங்க் ஸ்டாஃப் வந்தாங்கன்னா, நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு முன்னாடி நோடல் ஆபீசர் இல்ல ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு, அந்த ஆர்பிஐல குடுத்த கம்ப்ளைண்ட்ட கூட நீங்க நீதிமன்றத்துல கொண்டு போய் சமர்ப்பிக்க முடியும். சரிங்களா? அடிஷனல் எவிடன்ஸா நீங்க புரொவைட் பண்ண முடியும். அட் the same time ஏஜென்சிஸ்ல இருந்து வராங்க இல்லையா? இவங்கள டைரக்ட்டா நீங்க போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணலாம். ஒரு 100 கால் பண்ணி நீங்க இன்ஃபார்ம் பண்ணா போதும். ஏன்னா உங்க கம்ப்ளைண்ட் அங்க ரெக்கார்ட் ஆயிடும். அந்த ரெக்கார்ட் ஆன கம்ப்ளைண்ட்ட ஒரு காப்பிய போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நீங்க வாங்கி, சிஎஸ்ஆர்ன்னு சொல்லுவாங்க. அந்த சிஎஸ்ஆர் காப்பிய வாங்கி நீதிமன்றத்துல ட்ரையல்ல நீங்க சமர்ப்பிக்க முடியும். எப்படி பார்த்தாலுமே அவங்க பண்ண தப்ப நீங்க தாராளமா நீதிமன்றத்துல ப்ரூவ் பண்ணி, அவங்களுக்கான தக்க தண்டனைய நீங்க வாங்கி குடுக்க முடியும். இன்னொன்னும் சொல்லியிருந்தேன். டிஃபமேஷன் நீங்க தாராளமா ஃபைல் பண்ண முடியும். அதையும் நீங்க மனசுல ஞாபகம் வச்சுக்கங்க. அதே சமயத்தில் இந்த வீடியோ பதிவு யாரும் எல்லா பேங்க் வந்து ஏமாத்திட்டு போங்க, இல்ல பேங்க்க வந்துட்டு பணம் கட்டாதீங்கன்னு சொல்றதுக்கு கிடையாதுங்க. உண்மையிலேயே கடன் கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு நெக்ஸ்ட் வழி என்ன பண்றதுன்னே தெரியாம நெறைய பேர் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்லங்க. ஒரு 10 பேரு ஃபிரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த 10 ஃபிரெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன். யாரெல்லாம் கடன் பிரச்சனையில மாட்டிருக்கீங்கன்னு. கண்டிப்பா அதுல ஒருத்தர் 2 பேர் கை தூக்கிடுவாங்க. சொந்தக்காரங்க ஏதாவது ரிலேஷனுக்கு எங்கேயோ மீட் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10, 20 பேர் வராங்கன்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா அதுல ஒருத்தர் கிரெடிட் கார்டு பிரச்சனையில, பர்சனல் லோன் பிரச்சனையில இருப்பான். எப்படி வெளியில வரணும்னு தெரியாம இருப்பாங்க. ரொட்டேட் பண்ணி, ரொட்டேட் பண்ணி ரூ. 5,00,000 இருந்த கடன் ரூ. 20,00,000 வந்து நிக்கும். ரூ. 20,00,000 வந்து கடன் 30, 40 லட்ச ரூபாய்க்கு போய் நிக்கும். கடனு இந்த ரொட்டேட் பண்ணி கட்ட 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 என்ன ஆகும்னா, கடன் கம்மியாவது அதிகமாயிட்டே தான் இருக்கும். இம்மீடியட்டா ரொட்டேஷன் பண்றத நிறுத்துங்க. நீங்க மட்டும் மாட்டல, இன்னொருத்தரையும் அந்த பிரச்சனையில மாட்டி விடுறீங்க. ரொட்டேஷன இம்மீடியட்டா நிப்பாட்டுங்க. கடன பே பண்ண முடியலன்னா சட்ட நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு என்ன தக்க ரிலீஃப் வேணுமோ, அத உங்க அருகாமையில இருக்க அட்வொகேட் கிட்ட சொல்லி, அந்த தக்க ரிலீஃப நாடுங்க. அதனால மேலும் பல வீடியோக்கள் நான் உங்கள சந்திக்கிறேன் நண்பர்களே. டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கண்டிப்பா கீழ கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கான வீடியோ பதிவு கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன். மேலும் பல வீடியோக்கள் நான் உங்கள சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.